Hello friends, welcome to Five Stars Alaparaigal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கன்னா ரவா புட்டுங்க. வெள்ளை ரவை இருக்கீங்களா, அதில் வந்து புட்டு செய்ய போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பயன்படுத்தலாம், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பயன்படுத்தலாம். இப்போ ஒரு நூறு கிராம், நான் வந்து நூறு கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஒயிட் ரவை வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இதை லைட்டாக வந்து நம்ம வறுத்துக்கணும். ரொம்ப சவக்க வறுக்க வேண்டாம், லைட்டாக வறுத்துக்கலாம். ஏன்னா இந்த பச்சை வாசனை போகணும். லைட்டாக வறுத்துக்குங்க. அதாவது நம்ம ரவைக்கு நம்ம வறுக்கிறோம் இல்லைங்களா உப்புமாவுக்கு, அது மாதிரி வறுத்துக்க, லைட்டாக வறுத்தா போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக வறுத்துட்டு பிளேட்டில் கொட்டிட்டேன். இப்போ வந்து ஆறின பிறகு இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறின பிறகு உப்பு கொஞ்சம், ஒரு சிட்டிக்கை உப்பு கொஞ்சம், ஏன்னா அந்த ஸ்வீட் டேஸ்ட்டு தெரியணும், கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ தண்ணியை வந்து சும்மா லைட்டாக தெளிக்கணும், ரொம்ப பிசைஞ்சிடாதீங்க. அந்த ஈரப்பதம் இருக்கிறதுக்கோசரம் நம்ம வேக வைக்கிற ஈரப்பதம் இருக்கணும். ரொம்ப தண்ணி வேண்டாம். லைட்டாக இப்போ பாரு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பாருங்க இந்த ஸ்டேஜ் உதிர்னா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும். ரொம்பவும் குழ குழன்னு போகக்கூடாது. ரொம்ப அதாவது லைட்டாக லைட்டாக ஒரு மாதிரி. இங்கே பாருங்கள், இது என்ன பண்ணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், தட்டில் ஒரு துணி போட்டு, ஈர துணி போட்டு வச்சுருக்க இட்லி தட்டு. இதில் என்ன பண்ணாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் வச்சு நம்ம இட்லி போனியில் வேக வைக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி செஞ்சுக்கணும். ஒவ்வொரு குழியிலும் அப்படியே நிரப்பி வைங்க. இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் வச்சுட்டேன். உங்களுக்கு தேவையான, நான் நூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன், உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை தண்ணி கொதிச்சிருச்சு. நான் ஒரு தட்டில் அப்படியே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்தால் போதுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்களா, அடுப்பு ரொம்ப இது வேண்டாம். வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், அது வேகங்காட்டியும் நான் பாருங்கள் ஒரு வானல், சின்ன வானல், குட்டி வானல், அதில் பாருங்கள் நெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நெய் காஞ்சவனை நம்ம முந்திரி பருப்பு திராட்சை வறுக்கணும். நெய் காயிட்டு கொஞ்சம் காயிட்டுங்க. இப்போ பாருங்கள், தேவையான அளவு முந்திரி பருப்பு. ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டுங்க, அப்புறம் திராட்சையை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவக்க, ரொம்ப செவப்ப வேண்டாம், லைட்டாக. இப்போ பாருங்கள், செவந்துருச்சு. அடுத்து திராட்சை. இப்போ பாருங்கள், திராட்சை உப்பிடுச்சு. அடுத்து தேங்காய் துருவல், சும்மா லைட்டாக வணக்கினா போதுங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக அப்படியே வெந்துருச்சு, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. ரவை நம்ம தே தண்ணி பட்டதுனால சூப்பராக வந்துருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், வேறு பிளேட்டில் மாற்றிட்டோம். இதில் நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, முந்திரி, திராட்சை, தேங்காய் இதெல்லாம் அப்படியே போட்டுக்குங்க மேலே. சூப்பராக இருக்கும் வச்சுக்கலாம் டேஸ்ட்டு. நம்ம எல்லா இதுவுமே ரவா போட்டு செய்யலாம். இது வந்து தென்னை மாவில் பண்ணுறாங்க, கோதுமை ரவையில் பண்ணுறாங்க, நிறையா இதில் பண்ணுறாங்க. இது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வச்சுக்கலாம், இல்லை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம் குழந்தைங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கு மேலே இது பாருங்கள், ச ஏலக்காய் ஒரு அஞ்சாறு ஏலக்காய் சர்க்கரை போட்டு நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இதை அப்படியே மேலே தூவி விட்டுக்குங்க. சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன், ஏன்னா திருப்பி நம்ம சர்க்கரை தேவையில்லை. இதே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்களேன், சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும் வச்சுக்கலேன். சுட சுட அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா, இதை சாப்பிட்டுட்டு ஒரு டீ, ஒரு காஃபி இல்லை ஏதாவது ஒன்று குடிச்சு வச்சோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்களேன், சூப்பராக மேலே தூவி வச்சு நீங்கள் வந்து வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெல்லம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சர்க்கரை போட்டிருக்கேங்க, சர்க்கரை ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், சர்க்கரை மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நாட்டு வெல்லம். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தா அவ்வளோ ஹெல்த்திங்க இது. இது இங்கே பாருங்கள், நீங்களும் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Five Stars Alaparaigal சார்பாக நன்றி, வணக்கம். Okay, bye.